Welcome to தெரிந்து கொள் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபேக் லோன்ஸ். ஆக்சுவலாக இது ரொம்ப ரீசெண்டாக சட்டுன்னு வேகமாக ட்ரெண்ட் ஆகிற ஒரு விஷயம். அதுதான் இன்றைக்கி நம்ம டீப்பாக பார்க்கலாம். இங்கே கண்ணுக்குள்ளே போகலாம். First loans. இப்போ நார்மலாக பேங்க்ல லோன் தராங்க, ஃபினான்ஸ் கம்பெனி தராங்க. பட் அந்த புதுசு புதுசாக அந்த லோன் ஆப்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சின்ன சின்ன ஆப்ஸ் நிறைய வந்திருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்லாம் தந்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தருவாங்க, இல்லை ஒரு ஐம்பதாயிரம் தருவாங்க வச்சுக்கோங்க. ஃபினான்ஸ் அப்படி தான். ஸோ பேங்க்கில் கொடுக்கும்போது சிபில்ஸ் சில பேருக்கு ஒரு சூரிட்டி இருக்காது. ஸோ பேங்க் வந்து சூரிட்டி ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் ஆனால் ஃபினான்ஸ் கொஞ்சம் டவுன் ஆகி எந்த செக்யூரிட்டி இல்லாமல் ஒரு சிபில் ஸ்கோரு நல்ல மனுஷன் அந்த மாதிரி கணக்கு வச்சு ஃபினான்ஸில் வந்து லோன் கொடுப்பாங்க. பட் ஆனால் இப்போ ஒரு புதுசாக ஒன்று ஆப், அதாவது இந்த ப்ராசஸ் எப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இவங்களோட சின்ன கம்பெனி தான். ஆனால் இப்போ ரெண்டாயிரரூவா லோன் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட வந்து ஒரு ரெண்டு ஒரு இரநூறுவா முந்நூறுவா சொல்லிட்டு ஒரு இருபது பர்சன்டேஜ் வரையும் இன்ட்ரெஸ்ட் போட்டுருவாங்க. சின்ன அமௌண்ட் ஈஸியாக கலெக்ஷன் பண்ணிடலாம். அன்றாட வாழ்க்கையில் மக்கள் வந்து நம்ம தெருவில் யார்கிட்டயோ பக்கத்தில் நிறைய பேர்ட்ட வந்து இந்த ரெண்டாயிரரூவா ஆயிரரூவா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரெண்டாயிரரூவா பக்கத்தில் வாங்குவோம். அது அந்த தெருவில் வந்து ஒரு ரெண்டு ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்துலன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு உண்டான வட்டி கட்டுவோம். சேம் ப்ராசஸ் தான் இப்போ ஆன்லைனில் கொண்டு வந்திருக்காங்க ஆப்பு மூலம். ஏகப்பட்ட ஃபேக் ஆப்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்ஸ் யார் டார்கெட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நெட்டில் நம்ம பேசுவோம், இல்லை சர்ச் பண்ணுவோம், லோனு லோன் டீட்டெயில் லோனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெட்டில் சர்ச் பண்ணாலும் சரி, கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை வாய்ஸ் ரெகக்னிஷன் நம்ம பேசுகிறத செல்ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதிரி டேட்டாஸாக நம்மளுக்கு வந்து அந்த அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆட் ரன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த கம்பெனி வந்து சின்ன சின்ன ஆடு யார் யார் அப்ளை பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்குற டேட்டாஸ் பூரா அந்த கம்பெனிக்காரன் எடுத்து நம்மளுக்கு மேனுவலாக புஷ் பண்ணுவான். ஒரு ஆடு மூலமாகவோ ஒரு மேனேஜ் மேனுவல் செல் ஒரு செல்ஃபோன் மெசேஜ் மூலமாகவோ எங்க எப்படினாலும் ஒரு மேனுவலாக சின்ன சின்ன லூப் ஹோல் வச்சுட்டு அவங்க வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. இவங்க டார்கெட் யாரை பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர் மேக்ஸிமம். அவங்க தான் அந்த சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கு வந்து அலைவோம். முந்தின காலத்தில் நம்ம தெரிஞ்ச ஆள்கிட்ட வாங்குவோம், அது வேற. பட் ஆனால் இங்கே வந்து ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ் நடக்குது. ஒரு சின்ன சின்ன திடீர்னு அந்த யங்ஸ்டருக்கு ஏதாவது ரூபா தேவைப்படும். ஸோ உடனே டக்குன்னு அப்ளை பண்ணி டக்குன்னு மாட்டிடுவாங்க. ஸோ இதில் என்னென்ன சீட் நடக்குதுன்னு பார்த்துட்டுனா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து முன்ன பின்ன தெரியாத நபர் வந்து ஃபோன் பண்ணி அப்ரோச் பண்ணுவாங்க, இல்லை செல்ஃபோனில் மெசேஜ் அனுப்புவாங்க. ஸோ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு உடனே கிரெடிட் ஆயிரும்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, நம்மளுக்கு வந்து பெரிய ப்ராசஸ் இல்லை, ஒரு செக்யூரிட்டி தேவைன்னு சொன்னோடனே நம்ம எல்லாமே ஓகே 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 கொடுப்போம். செல்ஃபோன் அக்சஸ் ஓகே கொடுப்போம். நம்ம செல்ஃபோனில் ஃபோட்டோஸ், நம்ம கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு போயிடும். ஸோ இது வந்து நம்ம ரீபேமெண்ட் பண்ணலைன்னா அவங்கள ஏதாவது ஒரு மைண்ட் டார்ச்சர் அவங்க சொந்தக்காரங்க சொல்லிடுவோம், அது பண்ணிடுவோம், இது பண்ணுவோம், ஒரு ஒரு கொஞ்சம் கெட்ட வார்த்தைலாம் யூஸ் பண்ணி த்ரெட்டன் பண்ணுறது. இதான் குடும்பஸ்தன் படத்தில் ஓப்பனாக படத்தில் ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த தான் இதோட ப்ராசஸ். இதில் வந்து இன்னும் ஏகப்பட்ட சீட்டிங் நடக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ப்ராசஸிங் ஃபீஸ் முதல்ல முன்னாடியே கொடுங்க, ஒரு அட்வான்ஸ் கொடுங்க. இங்கே தான் பெரிய சீட்டிங் நடக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு பத்தாயிரம் லோன் வேணா ஒரு ரெண்டாயிரம் கொடுங்க சார், ப்ராசஸிங் ஃபீஸ் இருந்தால் தான் நம்ம ப்ராசஸே பண்ண முடியுமாங்க. அந்த ரூபா நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அவங்க அட்ரஸ் இருக்காது, நம்மளை பிளாக் பண்ணிட்டு அப்படியே கண்டுக்கிட்டாம போயிடுவாங்க. ஏன்னா இதோட ட்ராவல் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் கான்டாக்டு, வாட்ஸ்அப்பு எதுவுமே ஒரு லீகலாக இருக்காது.
பேங்க்கோ எதுனா சரி நம்ம நேரில் போய் பார்த்தா பேசலாம். பட் இது எல்லாமே full and full online. Just ஒன்றில் அந்த நம்பரை உங்களுக்கு பிளாக் பண்ணிட்டு அப்படியே மறைஞ்சிருவாங்க. அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து கேட்டால் நீங்கள் யாருமே நம்பாதீங்க. இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனி எம்ப்ளாயிஸ்க்கு வந்து டார்கெட் கொடுக்குறாங்க. ஒரு ஆயிரம் பேர்த்த அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் அவங்க சம்பளம் சொல்லிட்டு கொடுக்குறப்ப அவங்க அந்த சம்பளத்துக்காண்டி நம்ம தலையில் புஷ் பண்ணி நம்ம மண்டையில் வாண்டடாக தள்ளி விடுவாங்க. அதில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து மாட்டிக்கிடுவோம். என்ன எதனால பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், ஏன்னா நம்மளுக்கு ஒரு நீட் இருக்கும், நம்மளோட டேட்டாஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு சில டார்கெட் மூலம், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சிவில் டவுனாக இருக்கும். சிவில்ன்றது நம்ம லோன் வாங்குற எலிஜிபிலிட்டிக்கு உள்ள செக்அப் பண்ணுற ஒரு ஸ்கோர் மாதிரி. நிறைய பேர் அது என்னென்னா நெட்டில் போய் படிச்சு பாருங்கள். சிவில் அவன் கம்மியாக இருந்துச்சுன்னா லோன் தர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கம்மியாக இருக்கிற ஆளுக்கும் நான் தரேன்னு சொல்லிட்டு ப்ராசஸ்லாம் பண்ணிவிட்டு கம்மி டார்கெட்டில் கடைசியில் சிவில் கம்மியாக இருக்கு சொல்லிட்டு லோனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது பேங்க் நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனி இதே தான் பண்ணுறாங்க. ஸோ இதனால சிவில் அடியாக வாய்ப்பு இருக்குது. சிவில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் உங்கள் டீட்டெயில் உங்கள் டேட்டாஸ் இன்னும் பல கம்பெனி நீங்கள் லோனு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு அந்த டேட்டாஸ் வந்து செல் பண்ணுவாங்க. ஓகே, ஃபைனலாக வந்து இந்த நான் இப்போ லோன் எனக்கு வே கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு சில பேர் அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து நான் ஒரே விஷயம் சொல்கிறேன் என்னென்னா, ஆர்பிஐ வந்து சில இந்த மாதிரி ஃபினான்சியல் கம்பெனிக்கு வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க, சில கம்பெனிக்கு அலோவ் பண்ணலை. சில கம்பெனி லீகல், சில கம்பெனி இல்லீகல். ஸோ இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒன்றும் இல்லை, ஆர்பிஐ லிஸ்டட் சர்வீசஸ் அந்த மாதிரி கம்பெனி வந்து ஆர்பிஐ லிஸ்டட் சர்வீஸில் நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அவங்க ஆர்பிஐ அஃபிஷியல் சைட்டில் போய் பாருங்கள். ஏன்னா ஆர்பிஐ டாட் அந்த கவர்மெண்ட் டாட் இன்னும் முடியுதும், ஏன்னா அதான் கவர்மெண்ட் அஃபிஷியல் சைட். ஸோ அதில் போய் பாருங்கள், அந்த கம்பெனி லிஸ்டட் இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏன்னா அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் அவங்க வந்து ரூபா கொடுத்ததானே நீங்கள் ஏமாந்த ஏமாந்தது தான். பட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓரளவுக்கு நம்பலாம். ஆனால் ஃபுல்லாக நம்பாதீங்க. ஏன்னா எல்லாருமே மணின்றப்ப கண்டிப்பாக பெரிய அளவு சீட் பண்ணுறாங்க, யாரையும் நம்பாதீங்க. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு தெரிஞ்ச, ஏன்னா நம்ம அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணுற ஒரே விஷயந்தான் கடன் வாங்குறது. நம்ம சுற்றி வாங்கக்கூடாத ஃபஸ்ட் விஷயம். பட் வாங்கணும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டோன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ உங்கள் சொந்தக்காரங்க யார்கிட்ட மேக்ஸிமம் வாங்க. அதுவும் இல்லையா பேங்க்கில் போய் கேளுங்க. பேங்க் இல்லையா ஃபினான்ஸ் பக்கத்தில் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி உங்களுக்கு தெரிஞ்ச க குறைஞ்ச வட்டிக்கு கொடுக்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன்ட் வாங்கினீங்கன்னா உங்கள் காசு உங்கள்கிட்ட நிற்கும். ஏன்னா இது ஏகப்பட்ட பெரிய சீட்டிங் நடக்குது. இது உள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்க, பெரிய ஸ்கேம் தான். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.